Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டேங்க. வானல் வச்சுருக்கேன். வானல் வந்து நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் ஐம்பது எம்எல் வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெயும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பொடி வச்சுருக்கேங்க. பட்டை, ஏலக்காய், சோம்பு பொடிங்க. இந்த பொடி போட்டு குழம்பு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே போல் பொடியும் நல்லா பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். பெரிய சைஸு வெங்காயம் ரெண்டுங்க நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கணும். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம வதக்கிக்கலாம். நம்ம நல்லா வதக்கணுங்க. கருவேப்பிலை போட்டு நான் நல்லா வதக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நிறைய போட்டு செஞ்சிங்கன்னா குழம்பும் கொஞ்சம் ருசியாக இருக்கும். அதனால தான் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ தக்காளி பழம் நார்மல் சைஸு ரெண்டுங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணி நம்ம நல்லா தக்காளி மசீர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். தக்காளி நல்லா மசிச்சு வதங்கிடுச்சு பார்த்திங்களா? இதே போல் தான் இருக்கணும். இப்போ அதில் அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போடுறேன். மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி கலந்து இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ நான் நாட்டுக்கோழி ஒன் கேஜி வாங்கியிருக்கேங்க. இப்போ நம்ம வதக்கந்தில் போட்டுக்கலாம். போட்டு நம்ம நல்லா கிண்டி விடலாங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு எல்லாம் வதக்கிச்சு இல்லைங்களா? அதில் போட்டு நம்ம நல்லா வதக்கி விடணும். குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்ம நல்லா கிண்டி விடணும். இந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு குழம்பு தூள் போட்டுக்கலாங்க. மிளகாய் தூள் போட்டு நான் நல்லா கிண்டி விட்டுக்கிறேங்க. ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன், கரெக்டாக இருக்கும் காரம். இப்போ கலந்து விட்டாச்சு. நான் இந்த சொம்பால் ஒன்றரை சொம்பு அளவு தண்ணி வைக்க போகிறேங்க. இப்போ ஒரு சொம்பு வச்சுருக்கேன். செகண்டு ஒன்றரை சொம்பு வச்சுருக்கேன் பாருங்கள். கரெக்டாக ரெண்டும் ஒன்றரை சொம்பு அளவு தண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மாரி வச்சு நம்ம வேக வச்சா தான் கறி வந்து நல்லா வேகும். அதுவும் நாட்டுக்கோழி இல்லைங்களா, அதனால் நல்லா வேகணும். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சாச்சு பாருங்கள். குழம்பு கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன் பாருங்கள். அதில் அரை மூடி தேங்காய் பேத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அது கூட ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு போட்டுக்கலாம். மிளகும் போட்டாச்சு. ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டாச்சு. பெருஞ்சீரகமும் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சோம் தேங்காய் பேஸ்ட்டை அதில் கொட்டிக்கலாங்க, குழம்புல கொட்டிக்கலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே நான் கொட்டிட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம குழம்ப நல்லா கிண்டி விட்டுடலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுனால நம்ம கிண்டி விட்டு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். மூடி போட்டு மூடினதும் குழம்பு வந்து நல்லா திக்கான க பதத்துக்கு வரணுங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு குழம்பு கொதிச்சிருந்தால் போதும், திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. நம்ம இப்போ வந்து அதை கிண்டி விட்டுக்கலாம். நல்லா நான் கிண்டி விட்டுட்டேன் பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாங்க. நான் கொத்தமல்லி தழை தூவிட்டேன். தூ தூவிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டேன் பாருங்கள். நாட்டுக்கோழி குழம்பு எவ்வளோ சூப்பராக அருமையாக கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வாரத்தில் ஒரு முறை நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சு சாப்பிட்ணுங்க. அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.